ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கே போக போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கே போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் ஏன் நம்ம பல நூறு வருஷமாக நம்ம ஊரோட பாரம்பரியமாக இருக்கிற அணைக்கரைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ நம்ம இன்றைக்கி அங்கே தான் போக போகிறோம். அணைக்கரையில் எப்படி எப்படிலாம் மீன் பிடிக்கிறாங்க, அங்கே வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, அந்த அணைக்கட்டு எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வா, அணைக்கரை டேம் உள்ளே இருக்கிறோம், வேற லெவல். ஆனால் அம்மாடி என்னடா வழுக்குது, ஒரு நிமிஷம் உயிரை போயிட்டு வருதுடா எனக்கு. வா, ஏய், சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
வண்டி நிப்பாட்டிவிட்டு இப்படியே இறங்கி வந்தாங்க பாரு.
ஆ ஆ
வந்து பார்த்தாங்க அப்படி வீசுறத.
ஆ
ஆ ஆ அண்ணா வீசு அப்படின்னாங்க.
ஆ
ஆ
வீசுனேன். பத்து வீசி போ ஃபோட்டோ எடுத்தாங்க.
ஆ
ஆ
ஃபோட்டோ எடுத்துட்டு பொசுக்குன்னு பேக்க திறந்து இரநூறுவா பணத்தை கொடுத்துட்டு போகிறாங்க.
ஆ ஒன்றுமே அம்பு இல்லை.
மீனே பிடிக்கலண்ணா. அப்புறம் இரநூறுவா கொடுத்தாங்க. போய் ஒரு கோட்டை அடிச்சுட்டு.
ஆ எத்தனை வருஷம் பண்ண பிடிக்கிறீங்க மீன்?
நான் இப்போதாங்க கற்றுக்கிட்டேன்.
இல்லை பேர்லாம் கரெக்டாக சொல்கிறீங்களே, மீன் பேர்லாம். அதனால் என்ன ஒரு சில பேருக்கு எனக்கு இப்போ வரைக்கும் மீன் பேர்லாம் தெரியாது எனக்குலாம், அதனால தான்.
மீன் பேர் அது தெரியும்ல, இங்கே இருக்கோம்ல. ஆ இது சிலேபி குட்டி.
ஆ, குட்டி ஜிலேபி.
ஆ எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது.
ஆ, ஆனால் இது இது பண்ண முடியாது, உழுந்துற போதுண்ணே.
ஓ, அதையும் சரி வாங்குவாங்க.
ஆ,
அதான்.
குப்பை ஆக்சுவலாக இது வலையும் இது பண்ணிவிடுவோம்ல, அது கிழிச்சிடும்ல அது.
ம் ம் இது நைஸு கன்று, அதனால் வந்து இதெல்லாம் மாட்டோம்.
ஆ
பெருசுன்னா கொஞ்சம் ஈஸியாக எடுத்துடலாம்.
ஆ
இந்த வலைக்கு உள்ளது ஓட்டை சின்னதாக இருக்கும். இதை போல் பொடி மீன்லாம் போயிடும்.
ஆ
பெருசு இருந்ததுன்னா அறுத்துட்டு போயிடும்,
ஓ, பெருசு இருந்தால் வீ வலையை அறுத்துரும்.
வலையை அறுத்துரும். அவங்க.
இப்படி ஒரு வழி இருக்குது வேற, எனக்கே தெரியுதுனால. என்ன மாப்பிள்ள இது, என்ன மாப்பிள்ள இது வேற லெவலில் இருக்குது. டேய் டேமோட என்னடா அது, டேம் மட்டும் ஓப்பன் பண்ணீங்கன்னா முடிஞ்சிருச்சு போல இருக்கு. ஏதோ மீன் இருக்கா பாரு, பிடிப்போம் கையாலே. Wow, what a location. அப்பல இங்கே உன் ஹைட்டுக்கு தான் கரெக்டாக இருக்கும். அப்படியே மேலே காமி,
இதுதான் அப்புறம் வளரணும்.
இங்கே வா, இங்கே
இதெல்லாம் கொஞ்சம் நிறைய வளரணும். அப்படி
அப்படியே தூக்கி காமி. ஏய் கிராஸ் ஆகலடா, இந்த பக்கம். ஆ இந்த பக்கம் நேரா நேரா நேரா, இன்னும் நல்லா கை நல்லா மேலே தூக்கு. போ, எவ்வளோ தூக்குமோ கை இன்னும் நல்லா தூக்கு. ஆ அவ்வளோதான், சூப்பர் மாப்பிள்ள.
ஐயோ
கீழே இருக்கு, போதும் போதும், இருக்கு போதும் விடு.
சம்பாதிக்கலாம் காசு என்கிட்ட கொடுத்துருல.
என்னடா தண்ணிலாம் தெரியுது மாப்பிள்ள.
கேமரா எடுக்கிறோம்ல,
இதை ஓப்பன் மட்டும் இப்போ பண்ணாங்க சோலி முடிஞ்சது இதோட.
கீழே கீழே போட்டோம் கேட்டாலே போயிடுவாங்க.
அதான் இது இருக்கே, செல்ஃபி ஸ்டிக் இருக்கே, இதை வச்சு போட்டுற வேண்டியதான்.
செல்ஃபி ஸ்டிக் இருந்தாலும்
பா ஜாலியாக இருக்கு.
இதோ போயிட்டு போடு.
ஓ இதெல்லாம் முதல்ல போன வழியா?
முதல்ல போனதாடா இது.
அப்போ இந்த வழியா போனாக்கா
இதுதான் அதான கிளாஸ் ஆயிருக்கும், ஆனால் கிளாஸ் ஆயிருக்கும்.
போடு. பா அணைக்கரை இப்போதான் ஃபஸ்ட் டைம் வரோம் மாப்பிள்ள நானே உள்ள.
முதல்ல நிற்கிது பாரு. நான் முதல்ல
அது மொ சர்க்கிட்டு போ அப்படியே சர். ஏய் ஜாலியாக இருக்காங்கடா. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தா பொறாமையாக இருக்கும் மாப்பிள்ள. பா என்னடா அது காத்து, என்னடா அது காத்து? டேய் என்னடா அது உள்ள குதிக்கிறீங்க? டேய் தம்பிங்களா ரிஸ்க் எடுக்காதீங்க. டேய் நீச்சல் தெரியுமா? நீச்சல்லாம் தெரியுமா? டேய் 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 வெளில வாங்கடா டேய்.
சொன்னாங்களா ராஜா ராணிலாம் அதில் தான் இறங்கி
ஆமா இது இது சுரங்க பாதை இது ஆக்சுவலாக குளிக்கிறதுக்காக.
வா பாருங்க, படிக்கட்டு ஒவ்வொன்றும் இரும்பு ஆக்சுவலாக வந்து. ஆனால் இன்னமும் இது எப்படி துரு பிடிக்காம இருக்குங்கிறதான் தெரில. துரு பிடிச்சிருக்கு.
ஒரு புடிச்சிருக்கோம்ல.
ஆஹா நிற்கிது. ஆனாக்கா இத்தனை வருஷத்துக்குனாக்கா வந்து இன்னும் துரு பிடிச்சி தண்ணியில் பட்டு பட்டு அரிப்பு எடுத்து இதாக இருக்குமே அது ஆக்சுவலாக போயிருமே அது.
ம் அதெல்லாம் போகிறதில்ல.
மாப்பிள்ள ஆனால் சீரியஸாக ஏதோ அந்த காலத்துக்குள்ளே வந்துட்டு இது பண்ணுற மாதிரி இருக்கா, ஏதோ அந்த சுரங்கத்துக்குள்ளே போய் வந்துட்டு போவாங்களே.
ஆ உறங்க மாப்பிள்ள இது இறங்கி இப்படி போய் த- தண்ணி குளிக்கிறவங்க குளிக்கலாம்.
ம்
தண்ணி வந்து அடிச்சு போகலாம்.
ஆழம் இருக்குங்களா இதில்?
இது வர முடிஞ்ச வரையும் உங்களுக்கு தெ- தெரியுங்களா? எது வரையும் தெரியும்? கேமரா கேமரா எது வரையும் வரலாம்?
ஆஹா அந்த மரத்துக்கிட்ட நான் வரலாங்களா? ஆ
எது வரையும்
கரெக்டாக அந்த மரம் வேறு வரைக்கும்
தெரியும்?
ஆழம் இருக்குங்களா? ஆழம் எவ்வளோ தூரத்துக்கு? ஏப்பா ஆஹா வர முடியாது.
அந்த டியூப் வச்சுருந்தீங்களா? இல்லையா?
ஏப்பா இவ்வளோ இவ்வளோ பெரிய ஆழம் இருக்குது. உன்னை கையில் மட்டும் காமிக்க முடியுமா? உயிரோட இருக்கா?
உயிரோட தாங்க.
இரநூறு கிராம் வருமானம் இது.
ஆ நூறு கிராம்.
ஆ இதுவும் சாப்பிடுவாங்களா?
ஆ காலு அது ஃபுல்லாக சதை தாங்க. அது இந்த கொடுக்குலேருந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இதில் வச்சிங்கன்னா இதுலேருந்து ஃபுல்லாக சதை தான்.
ஆ ஆ ஆ
அப்படியே இழுக்கலாம். இது ஃபுல்லாக சதை தான். அது உயிரோட மாரி.
ஏப்பா உயிரோட இருக்கு.
அதே மாதிரி அது பார்த்தீங்கன்னா அப்படியே
அம்மாடி பார்க்கவே இதாக இருக்குது, பயமாக இருக்குது. கடிக்காது இது?
அது இந்த கொடுக்குதே பாருங்க. இது இதை பிடிச்சிதுன்னா இதில் பிடிக்குது பாருங்க. எப்படி பிடிக்குது
ஆமாம். ஆ
எல்லாமே கொடுக்குற ஆள் தாங்க.
ம் ஆ ஓகேண்ணா. ஓ வேறு லெவலில் இருக்கு எல்லாமே. எல்லாமே இறால் மட்டும் தான் மாட்டுச்சு.
ஆமாம், காலம்பரை வெறும் மீன் தாங்க. காலம்பரை கெண்டை இருந்தது. ஒரு கிலோ ரெண்டு கிலோ இப்படியே இருந்தது.
ஆ
ஜிலேபி.
ஆ இது ரெண்டாவது ரவுண்டு ஆக்சுவலாக வந்து.
ஆ ரெண்டாவது இனிமேல் திரும்ப வருவோம். மூணு மணிக்கு ஒரு நடை வருவோம்.
ஆ
அப்போ வந்து ஒரு நடை பார்ப்போம். அப்பயும் இது மாரி கிடக்கும்.
பா பா வேற லெவலில் இருக்குது.
காலம்புற பார்த்தீங்கன்னா இந்த காலமே இடத்துல வந்துருந்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
ஆ மீன் பிடிக்கலாமாண்ணா இது?
நல்லா செம்மையாக எல்லாம் மீனோட முறையாக எடுத்துருக்கலாம் எல்லாத்தையும்.
ஆ
ம்
பா சூப்பராக இருக்குது.
ஏன் மரம்லாம் நிறையா இருக்குங்க.
ஆ வெட்டிட்டாங்களாண்ணா அது?
செம்மையாக இருக்கும். இந்த சைடுலாம் எல்லாம் வெட்டிவிட்டாங்க.
ஆ ஆ இந்த வழியாக போனால் அப்படியே பார்க்குக்கு போகலாங்களா?
அதான் அந்த சைடு அவ்வளோ பீச் இருக்கும். அப்போல்லாம்.
சூப்பராக இருக்கு. வா, செம்மையாக இருக்கு. எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
நான் எதுவும் சொல்லுவேன்.
அணைக்கரை ஆக்சுவலாக அணைக்கரை டாப்பு தானே இது?